நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 17, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
17.8.2 அண்டத்தின் அமைப்பு.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
17.8.2 அண்டத்தின் அமைப்பு. முதிர்ச்சி அடைந்த அண்டம் அல்லது முட்டையானது கோள வடிவமானது. அதாவது கோள வடிவம் அப்படின்னாக்கா ஒரு பந்து மாதிரி இருக்கிற வடிவம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி முதிர்ச்சி அடைந்த அண்டம் ஒரு கோள வடிவமானது, ஒரு பந்து மாதிரியான வடிவமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்டமானது கருவுணவு அற்றது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல கருவுணவு அப்படிங்கிறது நம்ம முட்டை பார்த்துருப்போம், கோழி முட்டை, அதில் மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, அதுதான் கருவுணவு அப்படிங்கிறாங்க. ஆங்கிலத்தில் யோக் அப்படின்னு சொல்றது. அது நம்முடைய மனித கருமுட்டையில் அந்த யோக்குங்கிற கருவுணவு இருக்காது. எனவே அண்டமானது கருவுணவு அற்றது. இது அதிக அளவு சைட்டோபிளாசத்தையும் உட்கருவையும் கொண்டுள்ளது. அதாவது இந்த கருமுட்டையானது அதிக அளவு சைட்டோபிளாசத்தையும், இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் சைட்டோபிளாசம். இந்த சைட்டோபிளாசத்தையும் உட்கருவையும், இந்த சிவப்பு கலர்ல இருக்கு பாருங்க, இதுதான் உட்கரு. இந்த சைட்டோபிளாசத்தையும் உட்கருவையும் அதிக அளவு கொண்டுள்ளது. அண்டமானது 3 சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. பிளாஸ்மா படலமானது உட்புற மெலிந்த சோனா பெலுசிடா மற்றும் வெளிப்புற தடித்த கரோனா ரேடியேட்டாவாலும் சூழப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க பார்த்தீங்கன்னா 3 சவ்வுகள் அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்குது. அதுல உட்புற அப்படின்னா இந்த சோனா பெலுசிடாங்கிறது இந்த பாகம், இந்த பிங்க் கலர்ல வர்ற பாகம், இந்த பாகம் சோனா பெலுசிடாங்கிற பாகம். வெளிப்புற கொரோனா ரேடியேட்டா அப்படிங்கிறது இந்த பாகம். இதனால் சூழப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க.
கரோனா ரேடியேட்டா பாலிக்கிள் செல்களால் ஆனது. இதுதான் பாலிக்கிள் செல்கள் அப்படிங்கிறது. இது எல்லாமே இந்த செல்களால் தான் இந்த கரோனா ரேடியேட்டா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாலிக்கிள் செல்களால் ஆனது. இந்த பாலிக்கிள் செல்களால் அந்த கரோனா ரேடியேட்டா உருவாயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டத்தின் மேற்புற படலத்தின் சவ் விட்டலின் சவ் என்று அழைக்கப்படுகிறது. அண்டத்தின் மேற்புற சவ் அப்படிங்கிறாங்க. டயக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இணையத்தில் ஆன்லைனில் சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் நாங்கள் வந்து டயக்ராம் ரெடி பண்ணியிருக்கிறோம். 3 சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளதுன்னு புத்தகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி தான் 3 சவ்வுகளும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராமில் இப்போ உள்புறம் இருக்குது. அவங்க வந்து அண்டத்தின் மேல்புற படலத்தின் சவ் விட்டலின் சவ் என்று அழைக்கப்படுகிறதுங்கிறாங்க. அண்டத்தின் மேல்புற சவ்வுன்னா இதுதான் அண்டம், அதுக்கு மேலே ஒட்டி உள்ள சவ், இந்த சவ்வு தான் விட்டலின் சவ், அதாவது பிளாஸ்மா சவ். இந்த பிளாஸ்மா சவ் விட்டலின் சவ் அப்படிங்கிறது ரெண்டும் ஒரே விதமாக சொல்கிறாங்க. அதுதான் இந்த மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா படலமானது உட்புறம் மெலிந்த சோனா பெலுசிடா மற்றும் வெளிப்புறம் தடித்த கரோனா ரேடியேட்டாவால் சூழப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பிளாஸ்மா சவ்வுங்கிறது கன்ஃபியூஸாக இருக்குது. ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அண்டத்தின் மேற்புற படலத்தின் சவ் விட்டலின் சவ் என்று அழைக்கப்படுகிறதுங்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் டயக்ராம் பார்த்ததில் விட்டலின் சவ்வும் பிளாஸ்மா சவ்வும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி தான் பல இணையதளத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான மாடல்ஸு நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். அதன் மதிப்பில் தான் நாங்கள் இதை டயக்ராம் கொடுத்துருக்குறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது குழப்பம் சந்தேகம் இருந்ததுன்னா உங்கள் ஆசிரியர்கிட்ட தெளிவாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்டத்தின் மேற்பரப்பிற்கும் சோனா பெலுசிடாவிற்கும் இடைப்பட்ட திரவம் நிரம்பிய இடைவெளி பெரிவிட்டலின் இடைவெளி என்று அழைக்கப்படுகிறது. அண்டத்தின் மேற்பரப்புங்கிறது இந்த விட்டலின் சவ்வுன்னு சொல்கிறோம் பார்த்தியா, இது அண்டத்தின் மேற்பரப்பிற்கும் சோனா பெலுசிடாவிற்கும் அப்படிங்கிறாங்க. சோனா பெலுசிடாங்கிறது இந்த பிங்க் கலர் வருது, இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட இடையில் இருக்கக்கூடிய திரவம் போன்ற பகுதின்னு இந்த பகுதியை தான் சொல்றாங்க. இதுதான் பெரிவிட்டலின் இடைவெளி. இதுதான் அண்டத்தினுடைய அமைப்பு. பருவமடைதல். ஆண்கள் மற்றும் பெண்களில் பாலியல் ஹார்மோன்களின் சுரப்பு அதிகரிப்பதனால் இனப்பெருக்க மண்டலம் செயல்பட தொடங்குதல் பருவமடைதல் எனப்படும். இங்க பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்களில் ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹார்மோன்ஸினுடைய சுரப்பு அதிகரிப்பதனால் இனப்பெருக்க மண்டலம் செயல்பட தொடங்குதல் பருவமடைதல் எனப்படும். இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆண்களை விட பெண்களில் இந்நிகழ்வு முன்னதாகவே துவங்குகிறது. பொதுவாக ஆண்கள் 13லிருந்து 14 வயதிற்குள்ளும் பெண்கள் 11 வயதிலிருந்து 13 வயதுக்குள்ளும் பருவமடைகின்றனர். ஆண்களின் விந்தகங்களில் சுரக்கும் டெஸ்டாஸ்டிரான் மற்றும் பெண்களில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் ஹார்மோன்களின் தூண்டுதலால் பருவமடைதல் தொடங்குகிறது. நம்ம ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்போங்க, ஃபர்ஸ்ட்ல சொன்னோம் இல்லையா, ஆண்கள் மற்றும் பெண்களில் பாலியல் ஹார்மோன்கள் சுரப்பு அதிகரிப்பதனால் இனப்பெருக்க மண்டலம் செயல்பட தொடங்குதுன்னு ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கோம் இல்லையா. அது என்ன ஹார்மோன் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆண்களில் இந்த விரைப்பைங்கிறத இருக்கு பார்த்தா அதுதான் விந்தகங்கிறது, அதில் சுரக்கக்கூடிய டெஸ்டாஸ்டிரான் என்ற ஹார்மோனும் பெண்களில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் அப்படிங்கிற ஹார்மோனும் சுரப்பதால் தான் இந்த பருவமடைதல்ங்கிற நிகழ்வு துவங்குகிறது. பிட்யூட்டரி சுரப்பியின் கொனடோட்ரோபின், லூட்டினைசிங் ஹார்மோன் மற்றும் பாலிக்கிள் செல்களை தூண்டும் ஹார்மோன்கள் ஆகியவற்றால் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களின் சுரப்பானது கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த கொனடோட்ரோபின் ஹார்மோன்ஸ்ல ரெண்டு, லூட்டினைசிங் ஹார்மோனு, பாலிக்கிள் செல்களை தூண்டும் ஹார்மோன்ஸுங்கிறது ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு ஹார்மோன்ஸு இந்த இனப்பெருக்க ஹார்மோன்ஸுன்னு ஃபர்ஸ்ட்ல சொன்னோம் இல்லையா, டெஸ்டாஸ்டிரான், ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்டிரான் அப்படி சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை இந்த ரெண்டு ஹார்மோன்ஸு கட்டுப்படுத்துகிறது. அடுத்த வீடியோவில் மாதவிடாய் சுழற்சி, அண்டம் விடுபடுதல் பற்றி தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.